வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது மேச ராசிக்கு பணப்பெட்டி பார்த்துட்டோம், ரிஷப ராசிக்கு பார்த்துட்டோம், மிதுன ராசிக்கு பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்க்க போகிற ராசி கடகராசி. ஸோ கடகராசிக்குரிய பணப்பெட்டி சாவி யார்கிட்ட இருக்குது? உங்கள் தனவரவை அதிகரிக்கிற சூட்சமம் என்ன? கடகராசிக்குரிய பணப்பெட்டி புதன் பகவான் கையில் உள்ளது. சரி, இதை எப்படி நீங்கள் திறக்க போகிறீங்க சொல்லுங்கள். கடகராசிக்கு என்ன கிழமை? சந்திரனோட கிழமை. சந்திர பகவானுக்குரிய கிழமை வந்து திங்கக்கிழமை. ஸோ நீங்கள் திங்கக்கிழமைகளில் நம்ம நவக்கிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு விளக்கேற்றணும். இங்கே வந்து சந்திர பகவானையும் புதன் பகவானையும் ஒன்று சேர்க்கிற சூட்சமம் தான் இந்த பணப்பெட்டியை திறக்கிற திறவுகோல். சரியா? அதனால் சந்திரனுக்குரிய கிழமையாகிய திங்கக்கிழமைகளில் நவக்கிரகத்தில் உள்ள புதனுக்கு நீங்கள் விளக்கேற்றும் போது உங்கள் பணப்பெட்டியோட சாவி விரைவில் திறக்கப்படும். ஆனால் ஒன்றுங்க, ஒரு தடவை விளக்கேற்றிட்டு எனக்கு கிடைக்கல மேடம்ன்ட்டு யாரும் வரக்கூடாதுங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. குறைந்தது ஒரு 6 மாத காலங்கள் தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுடைய பிரச்சனைக்கான முடிவுகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய பணப்பெட்டி கண்டிப்பாக திறக்கப்படும். பணத்தடைகள், தன வரவில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு தன வருவாய், பொருளாதாரம் எல்லாத்தையும் இந்த புதன் பகவான் மேம்படுத்தி கொடுப்பாரு. கரெக்டாக உங்கள் ராசியின் கிழமைகளில் அந்த பணப்பெட்டியை வச்சிருக்க அந்த புதன் பகவானை நீங்கள் வணங்குறதுனால உங்கள் பணப்பிரச்சனை தீர்வு பெறும். அடுத்ததாக எந்த ராசிக்கு பார்க்கலாம்? சிம்ம ராசிக்கும் சேர்த்து பார்த்துடலாமா? சரி, சிம்ம ராசியோட பணப்பெட்டி யார் கையில் இருக்குது, அதை நம்ம எப்படி வாங்கணும் அப்படிங்கிற சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்குரிய பணப்பெட்டியோட சாவி, பணப்பெட்டியின் காவலன் அப்படிங்கிறது குரு பகவான், தனகாரகர் குரு பகவான். சரி, இவர் எப்படி வணங்குறது? சிம்ம ராசிக்கு என்ன கிழமை? சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். சூரியனின் கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஸோ ஞாயிற்றுக்கிழமை நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நீங்கள் விளக்கேற்றி வரணும். நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிடுவோமே, எப்படி மேடம் கோயிலுக்கு போகிறது? காலையில் போயிட்டு வந்து சாப்பிடுங்கங்க மத்தியானம் நான்வெஜ்ஜு, சரிங்களா? அதனால் ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்றவங்க காலையிலேயே போய் சாமிக்கு, குரு பகவானுக்கு விளக்கேற்றிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சால் கொண்டக்கடலை மாலை, கொண்டக்கடலை வந்து பிரசாதத்துக்கு வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது அவர் வந்து விரைவில் மகிழ்ச்சி அடைஞ்சு உங்கள் தன பிரச்சனையை தீர்த்து வைப்பார். ஸோ சிம்ம ராசிக்காரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிட முடியலன்னு கவலைப்படக்கூடாதுங்க. காசு இருந்தால் தான் எல்லாமே கிடைக்கும். காசு கொடுத்தா தான் எதுவுமே வாங்க முடியும். அதனால் நீங்கள் நல்லா சாப்பிடணுன்னாலும் எதுவும் வாங்கணுன்னாலும் காசு வேணும். அதனால் வருமானம் வர்றதுக்கு என்ன வழிங்கிறத பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணலாம். சரிங்களா? அதனால் காலையிலேயே போய் குரு பகவானுக்கு விளக்கேற்றிட்டு வாங்க. உங்களுடைய தன பிரச்சனைகள் நீங்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன்.